எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் அர்ஜுன் வேலு. லைக் பெரியப்பாவோட நான் ஃப்ரெண்ட்லி ஆனது வந்து இந்த பாஸ்ட் 3 இயர்ஸில் தான். நான் வந்து அதுக்கு முன்னாடி டெல்லியில் படிச்சுட்டு இருந்தேன். இங்கே வந்த உடனே பாட்டி வீட்டுக்கு அடி அடிக்க போவோம். நானும் அப்பா வந்து ஸ்கூட்டியில் போயிடுவோம். அவர் வந்து ஒரு லுங்கி கட்டிக்கிட்டு பயங்கரமாக இருப்பார். அவர் வந்து அந்த ரூம்லேருந்து நானும் பாட்டியும் பேசும்போது சடனாக வருவார். ஒரு சடன் என்ட்ரி, ஒரு பயங்கர ஆரான்னு சொல்லுவோம். ஒரு மனிதன் வந்து ஒரு எனர்ஜி ஓட ட்ராவல் பண்ணுவாங்க. அது வந்து ரொம்ப கம்மி பேர்கிட்ட இருக்கும். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா அப்பா கிட்ட இருக்கும். ஆனால் அவரை மீட் பண்ணும்போது every time I meet him, ஓ நம்ம இன்னும் பெட்டராக ஆகணும். அவர் அப்ரிஷியேட் பண்ணுவார் சில விஷயம் எல்லாம். நான் வெயிட்டு போடுறது, ஒரு மாதிரி ஜிம் போகிறது, இல்லைனா பேசுறது, அவர் அப்ரிஷியேட் பண்ணும்போதெல்லாம் நெக்ஸ்ட் டைம் இன்னும் பெட்டராக பண்ணும், இன்னும் நெக்ஸ்ட் லெவல். இவர் வந்து ஏன்னா வீட்டில் அம்மா அப்பா அப்ரிஷியேட் பண்ணுறது, மற்றவங்க அப்ரிஷியேட் பண்ணுறது ஒரு லெவலாக இருந்தாலும் அவர் அப்ரிஷியேட் பண்ணுறது மட்டும்தான் நம்மளுக்கு தனியாக தெரியும். That's what I realised இந்த 3 இயர்ஸில். அதுக்கு முன்னாடி நான் சின்ன பையன், அவரோட ரொம்ப ரேராக தான் சித்தூர் வந்தால் தான் நானும் அவரும் அப்பா லைக் எங்காவது பேசுறது. ஆனால் இந்த 3 இயர்ஸில் அவர் வந்து எனக்கு நிறைய விஷயம் கற்றுக் கொடுத்தாரு. அதில் ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம் என் லைஃப்பில் யாருமே சொல்லாத புக்ஸ் பற்றி. ஏன்னா இப்போல்லாம் லைக் ஃபோன் வந்தனால நோபடி டாக்ஸ் அபவுட் ரீடிங். ஆனால் அவர் எனக்கு சொன்ன லியோ டால்ஸ்டாய் பற்றி சொன்னாங்க. லைக் சொன்னது எப்போனா கரெக்டாக இட்ஸ் அவர் ஹாஸ்பிட்டலில் இருந்த செகண்ட் டே அந்த ஐவி எல்லாம் கொடுக்கும்போது, நீ வந்து புக் படிக்கடா, புக்ஸ் மட்டும்தான்டா உன்னை சேவ் பண்ணும் இந்த உலகத்தில், பணம் இதெல்லாமே இருக்கும் போயிடும், உன்கிட்ட இருக்கிறது உன் நாலேஜ் மட்டும்தான். அது எப்படின்னா ஆளுங்க கிட்ட பேசுறது ஒரு 10% ஆனால் ஒரு புக்கு படித்தா it's like meeting 100 new people. ஒரு ஒரு புக் அவர் சொல்கிற புக்கெல்லாம் இப்போ யாருமே அதை பற்றி பேசுகிறதே இல்லை. இப்போ எல்லாருமே ஒரு மாதிரி நெட்ஃப்ளிக்ஸ் பார்த்தே ஃபிலிம் மேக்கிங்னு நினைக்கிறாங்க. ஒரு வெப் சீரிஸ் பார்த்த உடனே ஒரு 10 ஐடியாவோட வராங்க. ஆனால் அவர் மாதிரி அவர் எவ்வளோ புக் படித்தாரோ கூட தெரியாது. அவர் சொன்ன உடனே நான் ஒரு புக் படித்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்குள்ளே அவர் லைக் அவர் பாஸ் ஆயிட்டார். அது மட்டும்தான் எனக்கு ரொம்ப சேடாக இருந்தது. ஏன்னா அவரோட டிஸ்கஸ் பண்ணும்போது தான் ஒரு ரியலான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டான ஒரு மேனோட டிஸ்கஸ் பண்ணுற ஃபீலிங்கே வரும். நானும் அப்போ எப்படின்னா ரொம்ப ஃப்ரெண்ட்லி. ஸோ அவரு கொடுக்குற அவுட்புட் எல்லாமே மோஸ்ட்லி எனக்கு சப்போர்ட்டிவாக தான் இருக்கும். ஆனால் அவரு கொடுக்குறது தான் ஒரு மாதிரி இன்டலெக்சுவலாக இருக்கும். அவர் சொல்கிற புக்காக இருக்கட்டும். அவர் வந்து கடைசியாக இன்னொரு விஷயம் சொன்னாங்க, பொண்ணுங்க கிட்ட ரொம்ப சேஃபாயிடுறான்னு. அது வந்து அவரோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருக்கலாம். ஆனால் அவர் சொல்லும் போது தான் எனக்கு ரொம்ப ஹிட் ஆச்சு அது. மீதி யார் சொன்னாலும் ஏ இவங்க இப்படி தானே, ஆனால் அவர் சொல்லும் போது தான் I realised how important role a woman plays in a man's life.
ஸோ அதுதான், அது ரொம்ப ஹிட் ஆச்சு எனக்கு. அது அவர் கொடுத்த புக்ஸ் அது மட்டும்தான் இருக்குது. அதுக்கப்புறமா அப்படியே அப்பா வந்து ஒரு காமெடி பண்ணார். அவர் காலேஜ், அவர் வந்து அக்கௌண்ட்ஸ் படிக்கிறதுக்கு போயிட்டார் காலேஜில். பெரிய அப்பா தான் அவர் விஸ்காமில் சேர்த்து விட்டு இதாண்டா நீ பண்ணோன்னு சொன்னதுக்கு ரொம்ப thank you பெரியப்பாக்கு. ஏன்னா எங்களோட வாழ்க்கையே ஒரு மாதிரி ரொம்ப பெரிய டேர்ன் எடுத்தது அதுதான். நான் வந்து அப்பாவே ஒரு பயங்கர ஒரு டெக்னீஷியனாக பார்ப்பேன். அவருக்கு கற்றுக் கொடுத்தவர் எவ்வளோ பெரிய டெக்னீஷியனாக இருப்பாரோ, I can only imagine. Thank you so much for giving this opportunity to me. And எல்லாருக்குமே thank you இங்கே வந்ததுக்கு, உங்கள் பிஸி டைம்லேருந்து. Thank you.
Velu Prabhakar வந்து எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர், ஒரு குரு. ரெண்டு ரொம்ப அப்புறம் கொடுக்கறதுலேயும் அவர் ஒரு கர்ணன் மாதிரி தான். அவர் கர்ணன்னா அதுக்காக பல 100 கோடி வச்சுட்டு எடுத்து எடுத்து கொடுக்கறதில்ல. இருக்கிறதே 10,000 ரூபா தான் கையில் இருந்துன்னா 10,010 ரூபா கடன் வாங்கி ஒருத்தர் கொடுத்துருவார். அந்த மாதிரி இருக்கிறது எல்லாத்தையும் கொடுத்துட்டு நம் தன்னம்பிக்கையோடு நடக்கிற ஒரு அவரோட நான் ஆரம்ப காலத்துலேருந்து பழகிருக்கேன். சினிமாவில் நான் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக நான் ட்ரை பண்ணுற காலம் அது. நான் பாரதி ராஜா சார், பாக்யராஜ் சார்ட்டெல்லாம் ட்ரை பண்ணேன். நான் பாக்யராஜ் சார் படத்தில் நான் டிசைனராக ஒர்க் பண்ணேன். அதனால் எனக்கு பாண்டியராஜன் இந்த மாதிரி ஜிஎம் குமார் சார்லாம் எனக்கு ரொம்ப நெருக்கமாக எனக்கு பழக்கம். ஏன்னா அறுவடை நாள், அதுக்கப்புறம் இது மாதிரி நிறைய படங்களில், கன்னிராசி படங்களில் எனக்கு வந்து darling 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 Bhagyaraj sir படங்கள்லாம் அசிஸ்டன்ட் டைரக்டர்னு டைட்டில் கதிரேசன் தனியாக வரும். ஜிஎம் குமார் சார், பாண்டியராஜன் பேர்லாம் ஒரு 4-5 பேர் சேர்த்து வரும். எனக்கு தனியாக டைட்டில் போட்டு விடுவார் பாக்யராஜ் சார்லாம். அதனால் எனக்கு அப்போத்துலேருந்து எனக்கு ரொம்ப பழக்கம். பட்டு பாக்யராஜ் சார்லேருந்து வந்து கன்னிராசின்ற படத்தை லிவிங்ஸ்டன், அப்புறம் வந்து ஜிஎம் குமார் சார், பாண்டியராஜன் 3 பேரும் வெளியே வந்து பரபரப்பாக பேசப்பட்ட நேரம். அந்த நேரத்தில் முக்கியமான 3 அசிஸ்டன்ஸ் வந்து தனியாக படம் பண்ணாங்க. எனக்கு பாண்டியராஜன்லாம் ரொம்ப பழக்கம் எனக்கு அந்த டைமில். ஏன்னா அவருக்கு நான் அடுத்த படத்துக்கு கன்னிராசி பண்ணும்பொழுதே இன்னொரு ப்ரொடியூசரை நான் தான் அறிமுகப்படுத்தி வச்சேன் இப்போது. ஆனால் அறிமுகப்படுத்தி வச்சேன், நண்பனாக இருந்தேன். இருந்தாலுமே ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக என்னை வந்து உள்ளுக்கு சேர்த்துக்கல. என்ன நான் போய் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன், பார்க்க போவேன். ஏன்னா என்ன டிஸ்கஷன் நடந்துட்டு இருந்தது, என்ன உள்ளுக்கு என்ன கூடவே இல்லை. அப்போது வேலு பிரபாகர் வந்தார். அப்போ எனக்கு நிறைய ரொம்ப பழக்கம் கிடையாது. இப்போ என்னோடய ஓவியம், நான் ஒரு ஓவியன்னு தெரியும். நான் நிறைய படங்கள் மூன்றாம் முறை அந்த நாட்கள் நிறைய படங்களுக்கு டிசைனராக ஒர்க் பண்ணியிருக்கேன். காலேஜ் படிக்கும்போது சினிமாவில் வேலை செஞ்சு தான் நான் கல்லூரியில் படித்தேன் நான். அப்போ வந்து இவர் என்னோடய டிராயிங்ஸ் எல்லாம் பார்த்துட்டு என்ன இவன் உள்ளுக்கு போய் கொஞ்ச நேரத்தில் திடீர்னு என்ன உள்ளுக்கு கூப்பிட்டாங்க டிஸ்கஷன் ரூமில். என்ன டிஸ்கஷன் ரூமில் கூப்பிட்டு, என்ன அவன் ஒரு எவ்வளோ பெரிய ஓவியன் நீங்கள் அவர் வெளியே நிற்க வச்சுருக்கீங்கன்னு சொல்லி உட்காருப்பா. அப்போ தான் எனக்கு ஜிஎம்குமார் ரைட்டரு, இப்போ பாண்டியராஜன் வந்து டைரக்டரு, இவங்க எல்லாம் எனக்கு நிறைய வருஷம் ஃப்ரெண்ட்ஸு. இருந்தாலுமே உள்ளுக்கு நுழையிற அந்த ஒரு வாய்ப்பை உருவாக்கினது வந்து வேலு பிரபாகர் சார் தான். ஏன்னா ஒரு ஓவியன் சினிமாவுக்கு ரொம்ப முக்கியமானவன் அப்படின்றத அவங்களுக்கு எடுத்து சொல்லி என்னை உள்ளே உட்கார வச்சார். அப்படி அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு. ஏன்னா முதல் முதல்ல அந்த டிஸ்கஷனில் உட்கார்றது என்னென்னா, கன்னிராசி ஆஃபீஸில் வந்து ராமகிருஷ்ணா ஸ்ட்ரீட்டில் நான் உட்கார்ந்த அந்த நினைவு ஞாபகம் இருக்குது. அன்றையிலேருந்து எனக்கு அவர் என்னை கூட்டு போயிடுவார். நான் ஈவினிங் டிஸ்கஷன் முடிச்சோன்னு எங்கேம்மா போகிறேன்னுவார். எங்கே போகிறது? அப்போ தான் ரூமே இருக்காது. எங்கே போய் தங்குவோம்னு நைட் யோசிச்சுட்டு இருப்போம். பல ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் தங்குவோம், அரும்பாக்கத்தில் தங்குவோம், எங்கெங்கே தங்குவோன்னே நமக்கு தெரியாது. அதனால் தென்னத்தில் பிரபாகரோட அவர் ரூம் போயிடுவோம். அவர் ரூம் போயாச்சுன்னா அப்புறம் அந்த இரவு வந்து ஒரு தனி உலகம். அந்த கனவு உலகத்தை அப்போ தான் அப்படி ஓப்பன் ஆகும் நைட்டு அப்படியே பயங்கரமாக. அவர்கிட்ட வந்து ஐஎல்எம் புக்ஸ்லாம் நிறைய பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸ். கஷ்டப்படுவார், அவ்வளோ காசையும் புக்கு வாங்கிடுவார். அவர் அற்புதமான கலெக்ஷன்ஸ் வீட்டில் வச்சுருப்பார், ரொம்ப அதை பார்த்து தான் நான் வந்து அப்போவே நான் வந்து 25,000 ரூபா ஒரு கிரவுண்டு நிலம் இருக்கிற காலத்தில் நான் 1 லட்ச ரூபா கொடுத்து புக்கு வாங்குவேன். எல்லாம் பிரபாகர் சார்ட்ட கற்றுக்கிட்டது தான் நான். ரொம்ப நல்ல விஷயங்கள்லாம் அவர்கிட்ட நான் கற்றுக்கிட்டேன். அந்த மாதிரி எப்படி புக்கு வாங்கணும், என்னென்ன புக்கு படிக்கணும். ஐஎல்எம் பற்றிய இண்டஸ்ட்ரியல் லைட் அண்ட் மேஜிக்ன்ற ஒரு புக்கை நான் ஃபஸ்ட் டைம் அவர் வீட்டில் தான் நான் பார்க்குறேன். அவர் முதல் முதல்ல இந்த ஃப்ரேம் பற்றி எனக்கு முதல்ல சொன்ன விஷயங்கள் இன்னும் நினைவு இருக்குது, யாருமே சொல்லியிருக்க முடியாது என்று சொன்னார். ஒரு ஃப்ரேம்னா என்னம்மா அப்படின்னாரு. இல்லைம்மா, ஃப்ரேம்னா என்ன, எல்லோரும் வைக்கிறது தானே ஃப்ரேம். இல்லை இல்லை, ஃப்ரேம்னா என்னென்னா ஒரு கோடு போட்டு காமிச்சார், ஒரு லைன் போட்டு இது ஃப்ரேம். இது எப்படி நீ அடையாளப்படுத்துது, எவ்வளோ பெரிய ஃப்ரேம் அப்படின்னு சொல்லுவார். இல்லை தெரில சார், சொல்லுங்கள் சார். இல்லை இது எவ்வளோ ஃப்ரேம், எப்படி இதை நீ அடையாளம் காட்டுவேன் அப்படின்னா, அதுக்குள்ளே ஒரு மனிதனை இல்லைன்னா ஒரு முகத்தை கண்ணு மட்டும் இப்படி காமிச்சிங்கன்னா இவ்வளோ பெரிய ஏரியா, அதில் ஒரு மகனை நிற்க வச்சேன்னா ஏரியாவை அதை வந்து ஒரு ஃப்ரேம்ங்கிறது எப்படி ஒரு அதுக்குள்ளே ஒரு கூட்டம் நிற்கிது அப்படின்னா ஒரு 4 கட்டத்துக்குள்ளே எப்படி நீ அதை ஃப்ரேம் பண்ணுறதை பற்றி, அந்த ஃப்ரேம் ஒரு வெள்ளை ஃப்ரேம், வெள்ளையிலேருந்து நீங்கள் எப்படி இப்படி பேன் பண்ணிங்கன்னா ஒரு முகத்தை காமிச்சிங்கன்னா ஒரு சின்ன ஏரியா, அங்கேருந்து காட்டு ஒரு பெரிய கூட்டத்தை காட்டினீங்கன்னா ஒரு பெரிய கிராண்டாக ஓப்பனிங். அது மாதிரி ஒரு ஃப்ரேம்ஸை பற்றி எப்படி எப்படி ஃப்ரேம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி எல்லாம் இரவெல்லாம் பகலெல்லாம் அவரோட நிறைய நாட்கள் தங்கி தங்கி எனக்கு சினிமாவை எனக்கு வந்து வளர்த்தார். அதனால தான் நான் வந்து அதுக்கப்புறம் அவர் வந்து பெரியாரை பற்றி பேசும்போது கடவுள், நான் ஆரம்பத்தில் அவரோட சேர்ந்து கடவுள் பற்றி நிறைய பேர்கிட்ட பேசியிருக்கேன். ஏன்னா அப்போ அந்த பயத்தை போக்குனார். அந்த கடவுள் இல்லைன்ற எண்ணம் வந்தப்புறம் ஒரு பயம் போயிடுச்சு, துணிவாக அந்த மாதிரி பல விஷயங்கள் பிரபாகரோடு நான் வாழ்ந்திருக்கேன்.